கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 26வது வசனம். பரிசுத்த ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு உங்களுக்காக எனக்காக அவர் தேவனிடம் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். அதான் வார்த்தை. அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதற்கு என்று என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நம்முடைய பலவீனம் கட்டி கொடுத்துருவோம் பிள்ளைகள்ல, அவங்களுக்குள்ள ஒரு மனம் இல்லாமல் பிரிந்து சண்டை போட்டு இருக்கலாம், பிரிந்து இருக்கலாம், அது பலவீனம். வருமான குறைவு பலவீனம். நல்ல திடகாத்திரமா இருப்பீங்க, ஒரு சுகர் பலவீனம், ப்ரெஷர் பலவீனம், சிலருக்கு தைராய்டு இருக்கும், அது பலவீனம். எந்த பலவீனங்களிலும் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய. நமக்கு சில சமயங்களை பார்த்தீங்கன்னா வேதனையினால ஜெபிக்க முடியாத, வேண்டிக் கொள்ள முடியாதபடி என்ன செய்யணும் சோர்ந்து போய் படுத்திருப்பீங்க. அதுதான் அந்த வசனம் சொல்றார், எப்படி நான் ஜெபிக்க முடியலையே ஆண்டவரேன்னு. ஆண்டவர் இதுக்குதான் சொல்றார், வாக்கு கடங்காத பெருமூச்சோடு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்வார். நீங்க ஒன்றும் வேண்டுதல் செய்யணும்னு இல்லை, முடியல, கர்த்தரே உங்களுக்காக பரிசுத்த ஆவியை அனுப்பி உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். 1 சாமுவேல்ல ஏலி கூட அற்பமா நினைத்தான், ஆனா அன்னாள் தேவனை நினைத்து சாதித்தாள். ஆதியாகமம் 32ல பாருங்க, வேதத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆண்டவர் யாக்கோபுகிட்ட, என்னை விடுடா, நான் போனப்பா, விடியற்காலம் ஆயிடுச்சு, நீர் என்னை ஆசீர்வதிக்காம விட மாட்டேன். நான் சொல்றேன், இப்படி வைராக்கியமா ஆசீர்வாதத்தை தேடிக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளையே, இன்னைக்கு யாக்கோபை போல உன்னை ஆசீர்வதித்து கடந்து செல்ல வந்திருக்கிறார். உன் வீட்டுக்கு, உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதித்து கடந்து செல்ல உங்க ஜெப சத்தம் கேட்டு அவர் வந்திருக்கிறார். எலியா சொன்னார்ல, என்னை கேட்டவர்கள் என்னை கேட்டவர்கள் சொன்ன உடனே அக்கினி வானத்திலிருந்து பலியெல்லாம் ஏற்றுக்கொண்டது போல உங்க பலிகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது, உங்க ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது, உங்க பிரயாசம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. உங்க குடும்பத்துல தேவன் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு எல்லாவற்றையும் செய்து முடித்து ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, நாங்க எப்படி ஜெபிக்க எங்களை முடியலப்பா அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சோடு எங்களுக்காக வேண்டுதல் செய்ய பரிசுத்தாவியை அனுப்பினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்ப நாங்க கேட்டதெல்லாம் தந்து எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.